அகம் கல்வி மற்றும் அறக்கட்டளை ஏற்பாட்டில் அகமுடையார் சமூகத்தில் டிஎன்பிஎஸ்சி ஆர்ஆர்பி போட்டித் தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கும் ப்ளஸ் டூ எஸ்எஸ்எல்சி தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கும் ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்ச்சி சென்னை மடிப்பாக்கம் மாமன்னர் மருதுபாண்டியர் மாளிகையில் நடைபெற்றது இதில் தமிழகம் முழுவதும் உள்ள சென்னை ராமநாதபுரம் சிவகங்கை மதுரை தஞ்சாவூர் உள்ளிட்ட அனைத்து மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களுக்கும் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது அகமுடையார் கல்வி வளர்ச்சி சங்கம் மற்றும் அறக்கட்டளைகள் தலைவர் ஜி ராவணன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஓய்வு பெற்ற முதலமைச்சரின் செயலாளர் எஸ் ராஜரத்னம் ஓய்வு பெற்ற ரயில்வே காவல்துறை கூடுதல் இயக்குனர் எஸ் வனிதா வருமான வரித்துறை கூடுதல் இயக்குனர் பி செந்தில்வேல் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு உரையாற்றினர் அகமுடையார் கல்வி மற்றும் அறக்கட்டளையின் செயலாளர்கள் எஸ் ஜி ரமேஷ்குமார் லயன் சரவணன் அன்பழகன் பொருளாளர் தயாநிதி ஆகியோர் முன்னிலையில் இந்நிகழ்ச்சி நடைபெற்றது மேலும் இந்நிகழ்ச்சியில் செல்வி சுப்பிரமணியன் மோகன பிரியா கணேசன் எம் குமார் மற்றும் அறக்கட்டளையின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் அகமுடையார் சங்கம் சென்னை சார்பாக இன்று மாமன்னர் மருதுபாண்டியர் மாளிகை மடிப்பாக்கத்தில் சுமார் இருநூத்தி எழுபத்தி ஐந்து மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவி வழங்கப்பட்டு வருகிறது இது ஒவ்வொரு ஆண்டும் சிறிய அளவில் வழங்கப்பட்டு வந்தது இந்த ஆண்டு கூடுதலாக இருநூத்தி எழுபத்தி ஐந்து மாணவ மாணவிகளுக்கு எங்களது சமுதாயத்தை சார்ந்த மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது இவர்கள் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இன்று வருகை பொறுத்திருக்கிறார்கள் அவர்கள் வாழ்வில் மேலும் ஓங்கிட வாழ்வில் சிறந்திட கல்வி ஒன்றே அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்ற எண்ணத்தில் எங்களது மூதாதையர்கள் எங்களுக்கு மூத்தோர்கள் இந்த சங்கம் எட்டில் நிறுவப்பட்டது அதன் முதல் கல்வி உதவி வழங்கி வருகிறது அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு இந்த மண்டபத்தில் இருந்த வருமானத்தில் இருந்தும் மற்றும் எங்களது உறவினர்கள் மற்றும் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கொடுத்த நன்கொடையின் பன்னிரண்டு லட்சம் ரூபாய் இந்த வழங்கப்பட்டுள்ளது அதே போல அடுத்த ஆண்டு இந்த எண்ணிக்கையை பலப்படுத்தி ஒரு ஆயிரம் மாணவ மாணவிகளுக்கு அளிக்க வேண்டும் என்று திட்டமிட்டுள்ளோம் அந்த திட்டத்திற்கு ஏதுவாக மாவட்ட வாரியாக எங்களது சங்கத்தில் உள்ள நிர்வாகிகளை பலப்படுத்தி அவர்கள் மூலியமாக இந்த கல்வித் தொகை வழங்கப்பட உள்ளது அதற்கு ஏதுவாக பணத்தையும் அதற்கு ஏதுவான தொகையையும் இந்த மண்டபத்தில் இருந்தும் மற்றும் நன்கொடைகளில் இருந்தும் பெற்று பல அத பல பல மற்ற அறக்கட்டளைகளின் கூட்டோடும் இதை செய்யலாம் என்று நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம் அதற்கு அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கிறோம் இன்று வந்திருக்கும் மாணவ மாணவிகள் பல பேர் இந்த சிறு உதவியாக இருந்தாலும் அது அவர்களுக்கு பேர் உதவியாக இருக்கும் என்று எண்ணுகிறார்கள் ஏனென்றால் இவர்களுக்கு தேர்ச்சி முறை என்பது எங்கள் சங்கத்தின் சார்பாக அப்படி எடுக்கப்பட்டுள்ளது அதில் முக்கியமாக தாய் தந்தையற்ற குழந்தைகளுக்கு முதல் பிரிபரன்ஸும் அதே போல அடித்தட்டு மக்களுக்கும் அரசு பள்ளிகள் மாணவிகளுக்கும் முதல் அவங்களுக்கு தான் இந்த கல்வி உதவி வழங்கப்பட்டு உள்ளது அதனால இதில் மேற்கொண்ட ஆண்டுகளில் இவர்கள் மேலும் மேலும் இந்த கல்வி உதவி பெற்று கல்வியில் மேம்பட வாழ்வில் மேம்பட எனது வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் ஒரு மா ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் சுமார் ஒரு முப்பதுல இருந்து ஐம்பது பேர் வந்திருக்காங்க அவர்கள் வந்து சிலர் வந்து டிரான்ஸ்போர்ட் காஸ்டே வந்துட்டு போறது ரெண்டு பேருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் ஆகும்ன்ற சிலரு வர முடியாத காரணத்தினால அவங்களுக்கு அவங்களோட இதெல்லாம் இன்னைக்கு கணக்கில் எடுத்துக்கல அவங்களுக்கு தனியாக அந்த இடத்துல ஒரு நிகழ்ச்சி நடத்தி அவங்களுக்கு கொடுக்கலான்னு முடிவு எடுத்திருக்கோம் அது வந்து இப்ப படித்த நல்ல படித்த மிச்ச படித்த குழந்தைகளுக்கு இந்த கல்வி உதவி அவங்களுக்கு மேலே வளர்றதுக்கு உதவும் சுமாராக படித்த குழந்தைகளுக்கு சுமாராக மதிப்பெண்கள் வாங்கின குழந்தைகளுக்கு அவங்க மேம்படுறதுக்கு எங்களுக்கு சனி சொந்தமான ஒரு பத்து கிரவுண்ட் இடம் வந்து சிங்குட்டத்துல இருக்கு மரவலை நகர் பக்கத்துல அதுல வந்து ஒரு ரோபோட்டிக் சென்டர் ட்ரைனிங் சென்டரை நிறுவ நிறுவனத்துக்காக நாங்க ஒரு ரெண்டு நிறுவனத்துக்கிட்ட பேசிட்டு இருக்கோம் ஒன்னு வந்து ரோபாட்டிக் சென்டர் ட்ரைனிங் சென்டர் ஒன்னு வந்து செமிகண்டக்டர்ஸ் ஃபிட் பண்ற அது ஒரு ட்ரைனிங் இன்ஸ்டியூட் இந்த ரெண்டு இன்ஸ்டிடியூட்ல எந்த இன்ஸ்டியூட் சரியா வரும் நாங்க முடிவு செஞ்சு அந்த ட்ரைனிங் இன்ஸ்டியூட் அங்க நிறுவி அந்த ட்ரைனிங் இன்ஸ்டியூட் மூலயமாக சங்கத்துக்கு வருமானமும் எங்கள் சமுதாயத்தை சேர்ந்த மாணவ மாணவிகள் அது இலவசமாக பயிலவும் அவர்கள் அதன் மூலியமாக நல்ல ஒரு வேலை வாய்ப்பு பெறுவதற்கும் ஏதுவாக இருக்கும் என்று எண்ணுகிறோம் நீட்டு நாங்க நாங்க சங்கமா இதை செய்ய முடியாது உதவியோட பல பல இடங்கள்ல தனியார் நீட்டு இன்ஸ்டியூட் நடத்துறாங்க அவங்களுக்கே நாங்க நாங்கள் வந்து பகிரங்கமா உதவி செய்ய முடியாத தவிர அவர்களுக்கு தேவையான உதவிகளை நான் செய்து வருகிறோம் இன்னைக்கு பாத்திருப்பீங்க இந்த குரூப் டூ குரூப் போர்ல பாஸ் பண்ண பசங்க வந்து ஒரு ஒரு மதுரையில் இருக்கு அவங்களுக்கும் உதவி செய்துட்டு இருக்கோம் அங்க எங்களால் தனிப்பட்ட முறையில் சங்கம் சார்பாகவோ இல்ல அறக்கட்டளை சார்பாகவோ பெரிய இது மாதிரி நிறுவ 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 முடியாது நிறுவனங்கள் அதிகமாக அதிகமாக அதுக்கான தேவைகளும் அதற்கான பண தேவைகளும் அதிகமாக இருக்கும் அது அவ்வளோ வசதி இப்போதைக்கு இந்த சங்கத்துல இல்லாததுனால அது அதை வெளியிலிருந்து உதவித்தொகை வந்து பத்துல பத்தாயிரம் ரூபாயில இருந்து நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் அதை தான் வகைப்படுத்தி மதிப்பெண்களுக்கு ஏற்ப ரொம்ப ஏழ்மை நிலையில இருக்கிறவங்களுக்கும் நல்ல மதிப்பெண்கள் பெற்றவங்களுக்கும் அதிகமாகவும் அதுல கொஞ்சம் கவர்மெண்ட் எய்ட் ஸ்கூல்ல கொஞ்சம் கம்மியா கிடைக்கிற மாதிரியும் அதுதான் செட் பண்ணி அந்த மாதிரி தான் நாங்க இது வந்து கம்யூனிட்டிக்காகவே ஏற்படுத்தப்பட்ட சங்கம் கம்யூனிட்டிக்காகவே ஏற்படுத்தப்பட்ட அறக்கட்டளை தவறாக நினைச்சுக்க வேண்டாம் அதுதான் எங்களோட போக்கஸ் மற்றவர்களுக்கு நாங்கள் வேற அறக்கட்டளை வச்சிருக்கிறோம் அந்த அறக்கட்டளை பத்தி எல்லாத்துக்கும் தெரியும் அந்த அறக்கட்டளை மூலியமாக நீங்க பெற்றுக்கொள்ளலாம் மாவட்ட ரீதியா இப்போதைக்கு இருக்கிற இப்போதைக்கு எங்களோட கட்டமைப்பு அவ்வளவு சிறப்பாக இல்ல அந்த கட்டமைப்பை கட்டமைப்பை ஏற்படுத்தி ஒரு கிளையை அமைத்து அந்த கிளையின் மூலமாக ஒரு குறைந்தது ஒரு மாவட்டத்திலிருந்து இருபது முப்பது பேர் தான் வந்திருக்காங்கன்னு அதை ஒரு முப்பது ஐம்பது வரைக்கும் அதை எடுத்துட்டு தான் நோக்கமா இருக்கும் அடுத்த வருஷத்துல இருந்து அப்போ ஐம்பதுல இருந்து நூறு பேருக்கு நம்ம கொடுக்கும் போது வருட வருடம் கொடுக்கறதுக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் லோக்கல் கான்டாக்ட் அவங்க அதிக தூரம் டிராவல் பண்ண முடிய டிராவல் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இல்லாத ஒரு ஒரு சூழ்நிலை ஏற்படும் அந்த சூழ்நிலைக்கு ஏற்பட அவங்களும் பயன்பெறுவார்கள் என்றதை நினைக்கிறோம்